கந்தசாமிக்காக காத்திருந்தேன். இன்னும் வரவில்லை. கண்ணு கட்டிய தூரம் வரை நிலங்கள் எல்லாம் பயிர் செய்யப்படாமல் வெறும் கரம்பாகவே கிடந்தன. புதரும் மண்டி கிடந்தது. வரப்புகள் தெரியவில்லை, வாய்க்கால் தெரியவில்லை. ஒரு காலத்தில் என்ன, 15 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த நிலங்கள் எல்லாம் எனக்கு சொந்தமாக இருந்தன. இப்போது அது கந்தசாமியின் கையில். கந்தசாமி அந்த நிலங்கள் வேறு யாருக்கோ விற்கப் போகிறாராம். தகவல் கிடைத்ததும் கிளம்பிவிட்டேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அத்தனையும் அருமையான நிலங்கள். போட்ட விதை ஒன்று கூட பழுதில்லாமல் விளையக்கூடிய விளைச்சல் பூமி. சொன்ன மகசூலை சொன்னபடி வாரி கொடுக்கும் சொர்ண பூமி எல்லாமே. சிந்தனை முள் பின்னோக்கி நகர்ந்தது. அப்போது 6வது 7வது படிக்கும் சிறுவன் நான். அப்பா, பெரியப்பா, சித்தப்பா எல்லோருக்குமாக சேர்ந்து 3 ஏக்கர் நிலங்கள். ஒரு முறை வேர்க்கடலை பயிரிட்டால் மறுமுறை நெல் பயிரிடுவோம். வீட்டிலிருந்து கழனிக்கு எப்படியும் 4 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். காலையிலும் மாலையிலும் நானும் எனது சித்தப்பா மகனுமாக கழனிக்கு வந்து விடுவோம். பள்ளி செல்வதற்கு முன்னும் பள்ளி விட்ட பின்பும் 5 horse power pump set அது. மெஷினை ஆன் செய்துவிட்டு தண்ணீரை ஒரு கழனிக்கு மடைமாற்றிவிட்டு இருவரும் பெரிதாக கட்டப்பட்டிருக்கும் அந்த தண்ணீர் தொட்டியில் விழுந்து விழுந்து குளிப்போம். குழாயிலிருந்து வரும் நீரை இரு கைகாலாலும் அழுத்தி பிடித்து ஒருவர் மீது ஒருவர் பீச்சு பீச்சு அடித்து விளையாடுவோம். சட்டென்று எழுந்து ஓடிப்போய் தண்ணீர் பாய்ந்து கொண்டிருக்கும் சேற்று கழனியில் தொபுகிடீர் என்று விழுந்து விழுந்து புரளுவோம். சேற்றை அள்ளி ஒருவர் மீது ஒருவர் உடம்பெல்லாம் பூசி விளையாட்டாக சண்டை போடுவோம் என்று தான் சொல்ல வேண்டும். பொறாமையினால் புரளி என்கின்ற சேற்றை அள்ளி பூசத் தெரியாத பருவமல்லவா இது. அவன் என்னை துரத்த நான் அவனை துரத்த ஒரே கொண்டாட்டம்தான். மறுபடியும் ஓடிப்போய் தண்ணீர் தொட்டியில் விழுவோம். அப்படியே குழாயில் வாயை வைத்து மூச்சு முட்ட தண்ணீரை குடிப்போம். மீண்டும் சேற்று கழனி, மறுபடியும் தண்ணீர் தொட்டி. சிந்தனை முள் நின்றது. ஒரு 10 வயது திடீரென்று குறைந்து விட்டது போல உணர்ந்தேன். மீண்டும் சிந்தனை முள் ஓடியது. டேய் ஆறுமுகம், சம்பவம், இங்க வாடா. அதே களத்தமேட்டில் இருக்கிற வேப்பந்தலை, நுணாத்தலை, வாதமடக்கி, பூவரசு, புங்கந்தலை எல்லாத்தையும் வாரி அது அந்த கீழாண்டை இருக்கிற சேத்து கழனியில போட்டு தெளி. மிதிக்க ஆள் வருவாங்க, நல்லா மிதிக்கணும்னு சொல்லுங்க. 2 பேரும் கிட்டக்க இருந்து பார்த்துக்கணும் என்னன்னு பெரியப்பா சொல்லிவிட்டு வேறு வேலையாக கிளம்பி போனார். அவர் சென்றவுடன் அந்த இலை தலைகளை எல்லாம் 2 வேலையாட்கள் வாரி எடுத்து போய் சேற்றில் ஆங்காங்கே குவியல் குவியலாக கொட்டினார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். தம்பிங்களா, எல்லாத்தையும் கொண்டாந்து கொட்டிட்டோம், தொழி மிதிக்க ஆள் வருவாங்க, அப்ப நாங்க கிளம்புறோம் என்று சொன்னார்கள். அந்த சேற்று கழனி ஒரு பெரிய நீர் பரப்பாக காட்சியளித்தது. அதில் முகம் பார்க்கலாம், அவ்வளவு தெளிவாக இருந்தது. நேரம்தான் போனதே தவிர தொழி மிதிக்க ஆள் வந்த பாடு இல்லை. இப்ப என்னடா பண்றது? நாங்க இருவரும் மாற்றி மாற்றி கேட்டுக்கொண்டோம். சட்டென்று இருவரும் சேற்றில் இறங்கிவிட்டோம். ஒவ்வொரு குவியலையிலும் பரவலாக வாரி இறைத்து களைத்து போட்டு கால்களால் மாறி மாறி மிதித்து இலைத்தலைகளை சேற்றுக்குள் அழுத்தினோம் என்று தான் சொல்ல வேண்டும். நல்லா, இன்னும் நல்லா, அப்படித்தான் அப்படித்தான், ஓங்கி மிதி. எங்களை பொறுத்தவரை அவை இலை தலைகளாகவே தெரியவில்லை. ஊரில் நடைமாடிக் கொண்டிருக்கும் பொறுக்கிகளும் போக்கிரிகளும் குடிகாரர்களுமாகவே உணர்ந்தோம். டே, அவனை இன்னும் நல்லா மிதிடா, தலை தெரியறது பார், அமுக்கு அமுக்கு. அவர்களையெல்லாம் தட்டி கேட்க முடியாத குறையை இப்படியாக தீர்த்து கொண்டோம். அன்று நாள் முழுக்க கால்கள் இரண்டும் விண் விண் என்று வலித்தது. கால்கள் மட்டுமா, உடம்பும் தான் என்று தான் சொல்ல வேண்டும். இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு வந்து மிதிச்சிட்டு போறாங்க, உங்களுக்கு ஏண்டா இந்த வேண்டாத வேலை? பெரியப்பா அன்றிரவு எங்கள் கால்களை வாஞ்சையோடு பிடித்து விட்டார். தலையை களைத்து விட்டார். பாசத்தோடு தன்னோடு சேர்த்து கொண்டார். ஓர் எட்டனா காசை எடுத்து கொடுத்து, நாளைக்கு ரெண்டு பேரும் ஆட்டத்துக்கு போய்க்கோங்க சினிமாவுக்கு என்று சொன்னார். நாளைக்கு என்ன, இதோ இப்பவே ரெண்டாவது ஆட்டத்துக்கு கிளம்பிட்டோம் என்று சொல்லிக்கொண்டே நாங்கள் இருவரும் எழுந்து ஓட்டம் எடுத்தோம். கால்கள் வலி போன இடம் கொஞ்சமும் தெரியவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். கந்தசாமி இன்னும் வரவில்லை. என் பழைய நினைவுகளும் பற்பல ரீல்களை தாண்டி ஓடிக்கொண்டு இருந்தன என்று தான் சொல்ல வேண்டும். அண்ணே அண்ணே, நானும் கொஞ்ச நேரம் ஓட்டட்டுமா? தள்ளி போங்கண்ணே, கலப்பையை இப்படி கொடுங்க. உழுது கொண்டிருந்த ஆளை தள்ளிவிட்டு விட்டு ஏர்கலப்பையை இடது கையில் பிடித்து கொண்டு வலது கையில் ஒரு பிரம்பை வைத்து கொண்டு ஏய் ஏய் என்று மாடுகளை விரட்ட அவை தாறுமாறாக ஓட கலப்பை கீழே விழ ஒழுங்காக போய்க் கொண்டிருந்த சால் கோணல் மாணலானது. மாடுகள் கலப்பையை கயிறோடு இழுத்து கொண்டு ஓடின. நான் கீழே விழுந்தேன். என் சித்தப்பா பையன் என்னை பார்த்து சிரித்தான். அதுதான் அப்பவே சொன்ன இல்ல, நீ கேட்டியா என்று குதித்தான். உழுது கொண்டிருந்தவர் ஓடி வந்து மாடுகளை இழுத்து பிடித்து கலப்பையை நிறுத்தி நேர்படுத்தி மீண்டும் உழ ஆரம்பிப்பதற்குள் போதும் போதும் என்று ஆகிவிட்டது. எனக்கு கோபம் கோபமாக வந்தது. அவர் உழுதால் மட்டும் மாடுகள் சொன்னபடி கேட்கும்போது என்னை மட்டும் ஏன் அவை ஏமாற்றுகின்றன? கையில் வைத்திருந்த பிரம்பால் நாலு வானுக்கு வாங்கலாம் என்று ஓடினேன்.
பாவம் அவை என்ன செய்யும்? தப்பு உன் மீதுதான் என்று மனம் என்னை இடித்துரைத்தது. அண்ணே, நீங்க கொஞ்சம் ஓய்வெடுத்துக்குங்க, நான் அண்டை கிழிக்கிறேன் பாருங்க. வரப்பை வெட்டி சீர் செய்து கொண்டவரிடம் இருந்து மண்வெட்டியை பிடுங்கினேன். நூல் பிடித்த மாதிரி ஒரே நேராக சென்று கொண்டிருந்த வரப்பு நான் வெட்ட ஆரம்பித்தவுடன் சுருண்டு போன நூல் மாதிரி தாறுமாறாக கோல்பட்டது. போதுஞ்சாமி, போய் உட்காருங்க. இவ்வளவு நேரம் யாரும் அண்டை கழிச்சு நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை என்று கேலியாக சிரித்தபடி மண்வெட்டியை அவர் என்னிடமிருந்து பிடுங்கி கொண்டார். மாடுகள் தான் என்னை கொஞ்சமும் மதிக்கவில்லை என்றால் மண்வெட்டி கூடவா? அதை தூக்கி போட்டு பந்தாட வேண்டும் போல இருந்தது. முகத்தை இடது கையால் ஊன்றியபடி வரப்பின் மீது போய் உட்கார்ந்தேன். அவர் வெட்டுவதை கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அடே அப்பா, எத்தனை வருடங்கள் போனாலும் நினைவுகள் மட்டும் இன்னும் பட்டு போகாமல் அப்படியே இருப்பது எத்தனை எத்தனை ஆனந்தம் என்றுதான் சொல்ல வேண்டும். கந்தசாமி இன்னும் ஆள காணோம். நினைவுகள் தொடர்ந்தன. தாத்தா இறந்த பிறகு அண்ணன் தம்பிகளுக்குள் இறுதியான பாக பிரிவினை என்று வந்தபோது ஊருக்குள்ளேயே வீட்டில் அதிகமாக பங்கை எடுத்துக்கொண்டு எனது பெரியப்பாவும் சித்தப்பாவும் அவர்கள் நிலங்களை எங்களுக்கே கொடுத்து விட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். காலம் உருண்டு ஓடியது. அன்று நான் சிறுவன். இன்று என் குழந்தைகளுக்கும் குழந்தைகள் இருக்கின்றன. காலம்தான் எத்தனை துரிதகதியில் ஓடுகிறது. யாராவது அதை துரத்துகிறார்களா? ஏன் இத்தனை வேகம்? யாருக்கு பயந்து இப்படி ஓடிக்கொண்டே இருக்கிறது, நிற்காமல், திரும்பி பார்க்காமல்? சீக்கிரமாக எழுந்து எண்ணெய் தேய்த்து தலைக்கு குளிச்சிடு, கழனிக்கு போகணும், களை வெற்ற வேலை இருக்கு, ஆளுங்க வந்துடுவாக. காலையில் எழுந்தவுடன் அம்மா என்னை விரட்டு விரட்டு என்று விரட்டினார். வாரம் தவறினாலும் தவறலாம், எண்ணெய் தேய்த்து குளிப்பது மட்டும் தவறவே கூடாது. அதை வைத்தே அன்று சனிக்கிழமை என்று தெரிந்து கொள்ளலாம் என்று தான் சொல்ல வேண்டும். போமா, உனக்கு வேற வேலையே இல்லை என்று நான் ஓடுவேன். அவளும் என் பின்னாலேயே ஓடி வந்து ஒரு கைப்படி அளவுக்கு நல்லெண்ணெயை கையில் ஊற்றி என் தலையில் தேய்ப்பாள். நன்றாக ஊறட்டும் என்பாள். குளியல் அறைக்குள் போய் நான் அங்கிருக்கும் மனையில் உட்கார்வதோடு சரி, அவளை சீயக்காய் போட்டு தேய்த்து குளிப்பாட்டி விடுவாள். தலையை வேண்டுமென்றே ஓர் உதற உதறுவேன். சீயக்காய் எல்லாம் அவள் புடவையில் பட்டுவிடும். என்னடா இது, நீ இன்னும் சின்ன குழந்தையா, இதென்ன விளையாட்டு என்று செல்லமாக என் குறும்புகளை கரும்பாக ரசித்தபடி தலையில் இடிப்பாள். அன்று காலை உணவாக வெறும் ரசம் சாதம்தான். தொட்டுக்கொள்ள நெய் கலந்த கடைந்த பருப்பு தேவாமிர்தமாக இருக்கும். சாப்பிட்டு விட்டு சீக்கிரமாக கிளம்பி போனோம். களை வெட்ட ஆள் வரவில்லை. ஈரம் போய்விட்டால் நாளை வெட்ட கடினமாக இருக்கும். அன்று பக்கத்தில் வெட்டி கதை பேசி கொண்டிருந்த இரண்டு பெண்களை கூப்பிட்டு வைத்து கொண்டு இவளும் களை வெட்டினாள்.
கண்ணு, இங்க வெயிலா இருக்கு, ஷெட்ல போய் இருந்துக்கோ என்றாள் என்னை பார்த்து. நான் மறுத்து விட்டதோடு எனக்கும் ஒரு களை வெட்டி கொடு, நானும் கொத்துகிறேன் என்று அடம் பிடித்தேன். கொடுத்தாள். ஐயா, இது என்ன களைய கொத்த சொன்னா கடலை செடியை கொத்தற? உங்க அப்பாரு பார்த்தா கண்ணில் தண்ணி வந்துடும். செடிங்க ஒவ்வொன்னையும் எண்ணி வச்சிருப்பார் மனுஷன். போ போ, நீ வெட்டினது போதும் என்று சொன்னார். களை வெட்டிக்கு கூட என் மீது கடுப்பு என்ற போது நானும் அதன் மீது கடுப்பாகித்தான் போனேன். இந்த வேகாத வெயில்ல குழந்தைய ஏன் கூட்டிக்கிட்டு போன என்று அப்பா அம்மாவிடம் கோபிப்பார். வளமான நீளம் போல அவருடைய பாசம். டே ராஜா, நேத்து கழனிக்கு போனையே, கடலை செடி நல்லா வளர்ந்துருக்கா? பிஞ்சு விட்டுருக்குமே, பாத்தியா? நான் அவரையே பார்ப்பேன். நாளைக்கு போவல்ல, பார்த்துட்டு வா. எப்படி பார்க்கணும் தெரியுமா? ஒரு செடியை எல்லா இனக்கோடும் சேர்த்து இடது கையால் பிடிச்சுக்கிட்டு வலது கையால் சுற்றி இருக்கிற மண்ணை கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவமாக கிளறி எத்தனை பிஞ்சுகள் இருக்குன்னு எண்ணி பார்த்துட்டு மறுபடியும் மண்ணை சேர்த்து நல்லா மூடிடணும். இணுக்குகளை முன்னே இருந்த மாதிரி நல்லா களைச்சி விடணும். சரியா? சரிப்பா, நீங்கள் அந்த மாதிரி பண்ணினதை பார்த்துருக்கேன், எனக்கு தெரியும் என்று சொல்லுவேன். காய் முற்றிவிடும் செடிகளை பிடுங்கினால் அந்த இடம் நன்றாக தெரியும் என்பதால் செடியை ஓர் ஆட்டு ஆட்டுவது போல குடுமியை பிடித்து ஆட்டுவதைப் போல ஆட்டம் கண்டவுடன் அடியிலிருக்கும் வேர்க்கடலைகளை பறித்து கொண்டு மீண்டும் செடியை அழுத்தி மண்ணால் மூடிவிடுவேன். 10-15 செடிகள் ஆங்காங்கே இப்படி ஒரு நேரத்தில் ஆட்டம் கண்டுவிடும். அடிக்கடி எல்லாம் கூட படிக்கின்ற நண்பர்களுக்காக தான். அப்பாவிடம் கேட்பேன், அப்பா, நம்ம கழனியில மட்டும் எல்லாமே நல்லா விளையிறது, பெரியப்பாவோடது மட்டும் ஏன் நல்லால? எருவை சரியா போட்டாதானே என்று சொல்லுவார். ஏன் போடல என்று இவன் கேட்பான். பாவண்டா உன் பெரியப்பா, ரொம்ப கஷ்டம், என்ன பண்ணுவார் என்று சொன்னார். நமக்கு எவ்வளவுப்பா கிடைக்கும் என்று கேட்கவும், ஒரு 40-50 மூட்டை. பெரியப்பாவுக்கு என்று கேட்கும்போது 20 மூட்டை கூட தேராது என்று சொன்னார். ஊரோடு இருந்த என் பெரியப்பாவின் கழனியையும் அதன் விளைச்சலையும் நினைக்கும் போது எனக்கு சங்கடமாக இருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். என்னடா ராஜா, என்னாச்சு உனக்கு என்று கேட்பார். பாவம்பா பெரியப்பா, ரொம்ப நல்லவர்ப்பா, நம்ம பங்குல இருந்து நாம் அவருக்கு கொஞ்சம். சரிடா கண்ணு, கொடுத்துட்டா போச்சு என்று சொன்னார். அப்பா என்னை அரவணைத்து சொல்லும்போது அவர் கண்களில் கண்ணீர் எட்டி பார்க்கும் என்றுதான் சொல்ல வேண்டும்.
பெரியப்பா என்றால் எனக்கு கொள்ளை பிரியம். பெரியம்மாவுக்கும் என் மீது அளவு கடந்த பாசம். சாப்பிடுவது மட்டும்தான் என் வீட்டில். மற்றபடி இரவில் தூங்குவது எல்லாம் அவர்களோடுதான். பெரியப்பா எப்போதுமே நிறைய கதைகளை என்னிடம் சொல்லுவார். எல்லாமே அவர் சொன்னதுதான் எனக்கு நிறைய கதைகள் தெரியும். நினைவுகள் நீண்டு கொண்டே சென்றன என்றுதான் சொல்ல வேண்டும். அதோ கந்தசாமி வந்து விட்டார். ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கீங்களா? வழியில ஒரு வேலை, அதை பார்த்துட்டு வர்றதுக்குள்ள ரொம்ப நாளி ஆயிடுத்து, மன்னிக்கணும். என்ன நிலத்தை அப்படி வச்சு கண் வாங்காம பாக்குறீங்க? உங்க அப்பார் கையில் இருந்த வரைக்கும் என்னம்மா விளைஞ்சது. அப்படிப்பட்ட விளைச்சல் அதுக்கு பிறகு இல்லவே இல்லை. அவர் மனசுபடியே மகசூலும் வாரி கொட்டும். அவர் கைப்பக்குவம் அப்படி. அவர் எதை போட்டாலும் பொன்னா விளையும். பொன் விளையிற பூமின்னு சொல்வாங்களே, அதை அவரை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ இது வெறும் மண்ணு தான், பொண்ணு இல்லை. இது கூட இன்னும் 2 வாரத்துல கைமாறி போக போகுது. என்ன சொல்றீங்க பெரியவரே என்று சொன்னார். பக்கத்தில் இருக்கிற 10 ஏக்கர் நிலத்தோட இந்த நிலங்களையும் பக்ரிசாமி வாங்கிக்கிறான். ஏதோ தோல் கம்பெனி வரப்போகுதான். கந்தசாமி சொல்லும் போது எனக்கு கதி கலங்கிற்று. நிலம் எனதில்லை என்றாலும் மனதை என்னவோ பிசைந்தது. மூளையில் ஒரு மூலையில் ஓங்கி ஒரு குரல் ஒலித்தது. அன்று மட்டும் நிலத்தை விற்காமல் இருந்திருந்தால் இந்த நேரம் இவை இப்படியா புல் பூண்டு வளர்ந்து வண்டி கிடக்கும். வரப்பு வாய்க்கால் எதுவும் தெரியாமல். நான் எங்கே விற்றேன்? கூட பிறந்தவன் சொன்ன ஒரு சொல் விற்க வேண்டியதாயிற்று. இத்தனைக்கும் நிலத்தில் என்ன விளைகிறது, எத்தனை விளைகிறது என்று ஒரு நாளும் கேட்டதில்லை. அவனே எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளட்டும் என்று இருந்தபோது திடீரென்று ஒரு நாள் அவன், நீ வந்து உன் நிலத்தை வித்து எடுத்துக்கிட்டு போ, உன்னால எனக்கு நஷ்டமாகிறது என்று சொல்ல மனம் பொறுக்காமல் தானே அடிமாட்டு விலைக்கு விற்க நேரிட்டது என்று தான் சொல்ல வேண்டும். கந்தசாமி நிலத்தை விற்றுவிட்டால் அப்புறம் இந்த நிலம் இருந்த இடத்தில் கட்டடங்களும் தோல் கம்பெனிகளும் நாற்றமடிக்கும் கழிவுகளும், ஐயோ, அதற்கு மேல் நினைத்து பார்க்கவே முடியவில்லை. கந்தசாமியிடம் சொன்னேன், பக்கிரிக்கு அவசரப்பட்டு நிலத்தை கொடுத்துடாதீங்க, 2 நாள் கழிச்சு நான் வர்றேன். நான் வந்ததுக்கு அப்புறம் எந்த காரியம்னாலும் செய்யுங்க. கந்தசாமியிடம் சொல்லிவிட்டேனே தவிர நிலத்தை திரும்பவும் என்னால் வாங்க முடியுமா? பழையபடி பயிர் செய்ய முடியுமா? மகன் நிலத்தை திரும்பவும் வாங்க ஒத்துக்கொள்வானா? அன்று இரவே கிராமத்தை விட்டு சென்னைக்கு கிளம்பினேன். வழியெல்லாம் நிலத்தை பற்றிய எண்ணங்கள் ஓடின. என் தந்தையும் தாயும் பெரியப்பா பெரியம்மா சித்தப்பா சித்தி எல்லோரும் அந்த நிலத்தில் மகிழ்ந்து குழாவி அந்த நிலத்தில் பயிர் விளைவித்தது மனத்திரையில் படங்களாக வந்து வந்து கண் சிமிட்டின.
மனைவி மக்களிடம் கூறினேன். பிள்ளைகளும் சிரித்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். என்னப்பா இது பைத்தியக்காரத்தனமா இருக்கு, நம்ம கையை விட்டு போயாச்சு, அதுக்கப்புறம் அதை யார் விற்றா என்ன, யார் வாங்கினா என்ன, அதில் தோல் கம்பெனி தான் வரட்டும், வேறு ஏதாவது தான் வரட்டும், விடுவீங்களா? அதையே நினைச்சு இப்படி புலம்புறீங்க என்று சொன்னான். இருந்தாலும் மனம் கிடந்து தவியாய் தவித்தது என்று தான் சொல்ல வேண்டும். டே ராஜா, மற்றவங்க மாதிரியெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், நிலத்தை விற்காத அப்படி இப்படின்னு. உனக்கு எப்படி சௌகரியமோ அப்படி செய். விப்பியோ அப்படி வச்சிருப்பையோ அதுவும் பாடு. அப்பா இப்படி தான் அடிக்கடி சொல்வார். என்ன இருந்தாலும் அதை நான் விற்றிருக்க கூடாது, தப்பு பண்ணிட்டேன். அது வெறும் மண் இல்லை, என் தாய் முகத்தையும் தந்தை முகத்தையும் அவர்களுடைய சந்தோஷத்தையும் பிரதிபலிக்கிற கண்ணாடி. அதை போட்டு உடைத்துட்டேன். இரவு நேரங்களில் கழனியில் காவல் இருந்தது. கடலை கொடி போட்டு வேர்க்கடலை சுட்டு சாப்பிட்டது. துவரை காராமானி பயிறு வகைகளை வேக வைத்து சாப்பிட்டது. சேற்றில் விழுந்தது, தொட்டியில் குதித்தது, எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து வந்து சென்றன. கிராமத்திலிருந்து வந்தது முதல் சரியாக பசிக்கவில்லை, தூக்கம் பிடிக்கவில்லை. எதையோ இழந்தது போல பரிதவித்து கொண்டிருந்தது பாழும் மனசு. 2 நாள் ஆகிவிட்டது. அப்பா, நாளைக்கு காலையில நானும் வர்றேன், கிராமத்துக்கு 2 பேரும் போறோம். மகன் சொன்னது எதுவும் என் காதில் விழவில்லை. என்னை பிடித்து உலுக்கினான் மகன். என்ன சொன்ன? சரியா போச்சு. நீங்க எங்க இருக்கீங்க? நாளை காலையில மறுபடியும் கிராமத்துக்கு போறோம், என்ன சரியா என்று சொன்னான். எதற்கு என்று தெரியவில்லை, இருந்தாலும் சொன்னேன். சரிப்பா என்றார். மறுநாள் கந்தசாமியை பார்த்து என் மகன் அவரிடம் பேசியதை கேட்டபோது ஒரு கணம் நான் அதிர்ச்சியானேன் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆமாம் தாத்தா, இந்த நிலத்தை எல்லாம் நீங்க மறுபடியும் எங்களுக்கே கொடுத்துடுங்க. இது எங்க தாத்தாவோட நினைவா எங்களிடமே இருக்கணும்னு ஆசைப்படுறோம் நாங்க. அப்பா இப்ப சந்தோஷமா? என் பிள்ளை என்னை பார்த்தான். அவனுடைய முகத்தில் தெரிந்த அந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். புல் பூண்டுகள் மண்டி கிடந்த அந்த நிலங்கள் எல்லாம் உடனே பச்சை பசும் சோலையாய் என் கண் முன்னே விரிய தொடங்கின என்றான். கண்கள் பனித்தன, நாதழுதழுத்தது. என் கைகள் என் பிள்ளையின் கைகளுக்குள் அடங்கி போயின என்றான்.